மாமரக்கிளையில் அமர்ந்தபடி கீ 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 என்று கத்திக் கொண்டிருந்தது கிளி. அந்த மரத்தின் பக்கமாக வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். கிளியே, நீ எதற்காக கத்திக் கொண்டிருக்கிறாய்? உன் சப்தமானது இந்த சுற்று வட்டாரத்தையே அதிர செய்கிறது. மனிதனே, என்னை விமர்சனம் செய்திட நீ யார்? நான் இப்படித்தான் கத்துவேன். வேண்டுமானால் இந்த சத்தத்தை கேட்காதபடி உனது காதுகளை மூடிக்கொண்டு சென்றிடு என்றது கிளி. ஏன் இப்படி கோபப்படுகின்றாய்? நீ எதனால் இப்படி கத்திக் கொண்டிருக்கின்றாய் என்பதை அறிந்து கொள்வதற்கு தான் கேட்டேன். மனிதனே, இந்த மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மாம்பழத்தினை கொத்தி சாப்பிட்டேன். அந்த மாம்பழமானது மிகவும் சுவையாக இருந்தது. அந்த ஆனந்தத்தில் என்னையே மறந்தபடி கத்திவிட்டேன். அந்த வழிப்போக்கன் கிளியை அன்போடு நோக்கினான். ஏ, வாழ்க்கையில் நாம் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே கண்ணோட்டத்துடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்பம் இருக்கின்றதே என்று அதிகமாக மகிழ்ச்சி அடையவும் கூடாது. அதே நேரத்தில் துன்பம் வருகின்றதே என்று அதிகமாக துன்பப்படவும் கூடாது. நீ இன்னும் சத்தமாக கத்திக் கொண்டிருந்தால் இந்த பக்கத்தில் வருகின்ற வேடர்கள் யாராவது உன்னை அம்பெய்து வீழ்த்தி பிடித்து சென்றிடுவார்கள். அப்போது உன்னுடன் இருக்கின்ற இன்பமானது நிரந்தரமாக போய்விடும். அதனால் உன் வாழ்க்கையையே நீ இழக்கின்ற நிலையானது ஏற்பட்டுவிடும். நான் கூறுவதெல்லாம் சரிதானா என நீயே யோசனை செய்து ஒரு முடிவினை எடுத்துக்கொள் என்றான். வழிப்போக்கனின் அறிவுரை பின்பற்றத்தக்கதுதான் என்பதை உணர்ந்தது கிளி. கதையின் நீதி உணர்ச்சிகளை ஒரே பக்குவத்தில் கையாள வேண்டும்.